இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப thank you so much for coming here. Okay, start. First, இவங்களை பற்றி சொல்லணும்னா, செத்த பயலேன்ற ஒரு தமிழ் புனிதமான வேர்ட்ஸ் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆக்கி ஒருத்தவங்க. You guys know who's that?
GP முத்தனே வாங்கண்ணே. அவங்க இங்கிலீஷ்ல சொல்ல உங்களுக்கு புரியல, நான் தமிழ்ல சொல்றேன்.
G P Muthu.
அங்க இருக்கு, வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே. அண்ணனை பத்தி நிறைய பேசணும். ஆஹ் வள்ளிமயில் திரைப்படத்துல எங்கூட வந்து நடிச்சாரு. ரொம்ப அற்புதமான மனிதர். ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து ஆஹ் எல்லா விதமான சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தில் தாடியோட வந்தாரு. என்னன்னே தாடியோட இருக்கீங்க, ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருக்குது, ஓகே அப்போனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆயிருப்பாரு, பரவாயில்ல தாடியோடய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு. ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டு?
Yes Anna, actually I one question for you. இப்போல்லாம் ஆக்சுவலி போஸ்ட் சர்வீஸே இல்லை, பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கு?
லெட்டர் இன்னும் நிறைய வரதான் செய்யுது எனக்கு. ஏன்னா லெட்டர் படிக்க நேரம் இல்லை.
இல்ல, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸே கிடையாது.
போஸ்ட் போஸ்ட் சர்வீஸே இல்லை.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வந்து உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்ல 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 இல்லை, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
ஆ, அத உண்மையா அதுதான் யாரு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன் நானு.
போஸ்ட்மேன்
போஸ்ட்மேன் இப்ப கிடையாது ஊருக்குள்ள.
இல்ல, போஸ்ட்மேன் இப்ப எனக்காக
சொல்லுங்க, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு லெட்டர் வச்சுல வந்து ஏகப்பட்ட இது வந்து ஆ இல்ல கண்டிப்பா போஸ்ட் ஆஃபீஸ் தான் வந்துச்சு.
வீட்டு முன்னாடி போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆ
ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸ்ல கூப்பிட்டாங்க என்ன, கண்டிப்பா கூப்பிட்டு விட்டு சொன்னாங்க, நீங்க தயவு செய்து வீடியோல வந்து இந்த போஸ்ட் இந்த பார்சல் அனுப்பச்சுல வந்து கொஞ்சம் கண்ட கடிதம் அனுப்பாம, ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புறாங்க, எல்லா போஸ்ட்லயும் இதாயிருதான் சில வார்ன் பண்றாங்கன்ட்டு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசுனாங்க.
ஆ
சரி சார் நான் வீடியோல சொல்லிடுறேன்னு சொன்னேன்.
கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு.
இல்ல போஸ்ட்
எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு உங்களால?
இல்ல சார், இப்ப எல்லாமே வாட்ஸ்அப்பு அது இது போனதுக்கு அப்புறம் இந்த லெட்டருங்கிற யாருமே இப்ப படிச்சு கிடையாது. இப்ப இந்த லெட்டருங்கிற படிக்க வச்சதுல வந்து எனக்கு சந்தோஷம். எனக்கு இப்ப எவ்வளவு லெட்டர் இருக்கு, ஆனா இன்னைக்கு கூட நான் எனக்கு வந்த லெட்டரை ஒரு லெட்டரை கூட வந்து நான் என்ன வேஸ்ட் பண்ணல.
ஆ எல்லாம் எல்லாம் கிளி குளிச்சு குளிர் காஞ்சிட்டீங்க, எல்லாம் படிச்சிருக்கீங்க.
யாரும் லெட்டர் வச்சுக்க லெட்டரை வந்து லேமினேஷன் பண்ணி ஆ எல்லா லெட்டரும் படிச்சிருக்கேன்.
சரி, யாராவது வீட்டுக்கு வெளியில போட்டு போயிருக்காங்களானே?
ஆ ஐயோ ஆமா சார், ரொம்ப கெட்ட முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு எனக்கு முத முதல் லெட்டர் வந்துச்சு.
அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்குமே. ஏய், சென்சார் சென்சார் ஆயிரும். முத முதல்ல வந்த வார்த்தை அப்படின்னா பயமா இருக்கு.
இல்ல இல்ல முத முத வந்த வார்த்தையே எனக்கு வந்து என்ன லெட்டர் வந்துச்சுன்னா, ஒரு சின்ன விஷயம், ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
நீ ஏன்னா இன்னும் உயிரோட இருக்க, நீ ஏன் சாவலியான்ட்டு முதல்ல லெட்டர் வந்துச்சு. அதை சொல்லி தான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்டேன்.
ஆ.
அது லெட்டரா குமிஞ்சு
ஆ, அப்புறம் ஏசிலாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல. ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ்லாம் வாங்கிட்டீங்க.
இல்லை, உண்மையிலேயே என்ன வந்து என்னை வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தான், நான் மறக்க முடியாது.
ஆ.
இன்னைக்கும் என் காருக்குள்ள வந்து
அண்ணா, லெட்ரு போட்டவனுங்க உங்களுக்கு வாழ வைக்கல, போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சார்.
இல்லை இல்லை ரட்ரு போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார்.
அப்புறம் ஆ ஆ
இன்னும் ரட்ரு போட்டவங்க என்ன வாழ வச்சது. அந்த ரட்ரு இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி முத்து எங்கேயோ இதாக இருப்பேன்.
ஆ ஆ
அதுதான் என்ன வாழ வச்சது எனக்கு.
ஆ சரி, வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
ஆமாம்,
இல்லை சார், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆ சரிண்ணே. இந்த டூ கே லவ் ஸ்டோரி படத்துல த்ரீ ஸ்டார் அப்படிங்கிற கதாபாத்திரம், ஒரு ஸ்டார் சிங்கம்புலி, ரெண்டாவது ஸ்டார் வந்து முருகானந்தம், மூணாவது ஸ்டார் வந்து நீங்க.
முருகானந்தன்.
ஓகேங்களா?
இல்லை இல்லை இந்த படத்துல வந்து நடிக்கிறதுல வந்து கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு எனக்கு. உண்மையை சொல்லுங்க சார்.
ஆமாம், ரெண்டு பேரும் டைரக்டர்ல.
ஏன்னா ரெண்டு பேரும் டேரக்டரு சிங்கம்புலி சார்கிட்ட நடிக்க போனா என்ன நீ ஒன்னு டைலாக் சொல்றாங்க, அது வந்து உண்மையிலே வரல எனக்கு.
ஆ ஆ
நான் பயந்து கூட முருகானந்தன் நாங்கள் எல்லாருமே ஒரு ரூம்ல இருக்கோம், ஒரு டைலாக் சொன்னாங்க. சார் தயவு செய்து நான் வரல சார், நான் நடிக்காம தான் பரவாயில்ல சார், நான் உங்க கூட நடிக்கல சார்ன்ட்டேன்.
ஏங்க, அவ்வளவு ரேப் பண்ணிருக்கீங்க, மேலைக்கு வாங்க. ஆ? ஒரு சின்ன பையன் புதுசா ஒருத்த வந்து நடிக்க வந்திருக்கான் வேஷ்டியை கட்டிட்டு. ஆ? மேல வாங்க. பாத்தியா விக்குன்னு தெரியல பாத்தியா? கடைசி வரைக்கும் இங்க நீ மெயின்டைன் பண்றல மக்கள்கிட்ட. ஆ ஆ
என்ன அவ்வளோக்குள்ள கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அதை நான் சொன்னேன், சார் வந்து வாங்க, உங்களை போல எனக்கு வராது, நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, உங்க என்ன நீங்க இந்த நடிப்புலேயே ஊர்னவங்க, அதனால எனக்கு அதெல்லாம் வராது, நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க கூட இருந்துக்கிறேன் சார் சொன்னேன்.
ம் ஆ ஆ
சரி சரி கலப்பட கலப்பட பார்த்துக்கலாம்ல நாங்கள் அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி அவங்க கூட நான் நடிச்சேன்.
ஆ ஆமா, சிங்கமலையான ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி அண்ணே, அடுத்து ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டென் டே டென் டேஸ் ஒரு டேட் வேணுமே அப்படின்னு. அடே என்னங்கடா கூப்பிடுறதும் கூப்பிடுறீங்க இவ்வளோ. அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ள வந்தாரு. இன்னைக்கு பெங்களூர்ல வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆமா, ஸோ சரி, இந்த படத்துல நடிச்ச அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணது விடுங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இந்த படத்துல இருந்தாங்க.
ஆமாம், இல்லை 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 எல்லாரும் நல்லா பாசமாக இருந்தாங்க.
அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
நம்ம சார் கூட நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பேர் தான் தெரியல
பேர் தான் தெரியல. வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்ல, என்ன படம்னு தெரியாது, என்ன படம், என்ன என்ன கதைன்னு தெரியாது. என்னங்க என்னங்க அப்படின்னா, சுசீந்திரன் சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், அவ்வளோ தூரம் என் மேல வந்து நம்பிக்கை, அன்பு. டூ கே என்ன டூ கே லவ் ஸ்டோரி title சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, டூ கே லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
சார். நீங்கள் அவ்வளோ இங்கிலீஷில் போடுறீங்கன்னு தெரியாது sir. Two K life story நான் கேட்டேன் முதல்ல, டூ கே லவ் டுடேன்னு ஏதோ வந்து சொல்லிட்டேன்.
லவ் டூ கே லவ் டுடேலாம் வரல, வெறும் லவ் டுடே மட்டும்தான் வந்திருக்கு.
இல்லை அது டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது. நீ கூப்பிட்டீங்கன்னு வந்து நடித்தேன். அது
ஆனந்து சொல்லலையாடா நீ? எங்க ஆனந்து? ஆ ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? ஆமாடா, ரொம்ப முக்கியம் அது. ஆ
எனக்கு கண்டிப்பாக தெரியாது சார். எனக்கு நீ கூப்பிட்டீங்க.
என்ன தெரியாம வந்ததானே என் மேல நீங்க வச்சிருக்க அன்பு, என் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை.
ஆமாம், முதல் படம் நடிக்க வச்சிங்க, அதுக்கு ஒரு ரெண்டாவது படம் நடிக்க வச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
லவ்னே. ஓகேண்ணே, ஓகேண்ணே.
கண்டிப்பாக
உங்களை ரேக்கிங் பண்ண அந்த பையன்ட்ட கொடுங்க. ஆனால் எல்லாம் இப்போ நீங்கள் மூணு பேர் சேர்ந்து எவ்வளோ தூரம் ஆடியன்ஸ் ரசிக்க வைக்க போறீங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ முருகானந்தம் வந்து அசிஸ்டன்ட் இருக்கும்போது இருந்து பழக்கம். அவர் சொல்லுவார், நம்ம ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரி கார்னர் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார். ஒரு மூணு டைம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாலாவது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே டிஸ்கஷன் போட்டிருந்தோம். அப்போ வந்து முன்னாடி வந்து கேட்டேன், என்னங்க உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது குழம்பு இல்லாமல் கொண்டு வாங்கன்னு. சார் கொண்டு வரேன் சார், கொண்டு வரேன் சார். என்னங்க நான் தான் யார்கிட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க. என்னதான் கூப்பிடுவாங்க, நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன். நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன். இல்லை சார், அதுக்கு ஒரு காரணம் இருக்கு சார். என்ன காரணமா இருக்குன்னு சார் அப்படியே விட்டுட்டேன். சரி, ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க. அந்த நீங்க ஏன் வீட்டுக்கு நான் சாப்பிட கூப்பிடலன்னு காரணத்தை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் படத்தை பத்தி பேசுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா, நான் இப்போ அசிஸ்டன்ட் இருக்கும்போது நானும் சுசீந்திரன் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன். அடுத்து ஒரு வெளிநாடு கபடி பண்ணார் ஹிட்டு, நான்மால் பண்ணார் ஹிட்டு. நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன், அசிஸ்டன்டாக இருக்கேன். ஒவ்வொரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும். வீட்டில் படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது. இவர் வந்தாருன்னா எவ்வளோ பிரச்சனை நடக்கும். அந்த பாண்டி நாடு ஹிட்டு. ஒவ்வொரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பர் வந்தாலும் எனக்கு பேரை பார்த்து திரும்பி என்னை பாப்பா, நான் அப்படியே டக்குன்னு பார்க்காத மாதிரி இருந்துருவேன். இவர் வேற ஓயாம படம் பண்றாரு. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல, சர சர சரன்னு படம் பண்றாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினவர் இவரு. அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். இல்லை, இது வந்து காமெடியா சொல்றேன். மற்றபடி என்னோட ஒரு தடவை இருந்தா கேட்டாங்க, நான் கண்டிப்பா
சீரியஸா அதான் பதிலு, அதுதான் காமெடியா சொல்றேன்.
கண்டிப்பா சார். இல்லை சார், அது வீட்டில் கூட சொல்லுவாங்க, நீ வந்து நீ யாரை பார்த்து வேகமா நீ படம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், சுசீந்திரன் சாரை பாரு, ஒன்று ரெண்டாவது பண்ணியா அப்படின்னு பாரு.
ம்
அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு மறைமுகமாக என்னோட நண்பராக இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி தான் அவரு. இந்த படத்தில் நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார்.
ஆ
சார் ரெடினா ஒரு ஸ்பாட்ல காணாமே அப்படின்னு. இல்லை சார், நான் ரூம்ல ரெடியா இருக்கேன். ஐயோ நீங்க ஸ்பாட்லேயே ரெடியா இருக்கணும் அப்படின்னாரு. ஐயோ ஏழு மணி சார் சரச்சன ஏழை காலுக்குலாம் வந்து நின்று பார்த்தா, ஏழை காலுக்கு உள்ள பார்த்தா பரபரப்பா இருக்கு, ஆக்ஷன் சவுண்ட் கேட்குது. என்னங்க அப்படின்னு. ஏங்க ஆறரைக்கே ரெடியாகி போயிட்டு இருக்க, ஒரு சீன் முடிச்சாச்சு. ஐயோ ஓடி வந்தா கேமரா மொபைல உட்காந்துருக்காரு. அந்த அளவுக்கு காலைல ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ட் வச்சு அதுலயும் பார்த்தேன். இப்ப இந்த விஷயத்தை வெளியில சொன்னாலும் வீட்டுல பிரச்சனை வரும், பாரு எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாருன்னு. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் போன உடனே பயங்கர விறுவிறுன்னு நடந்துச்சு. முதல்ல அது வாழ்த்துக்கள் சார்.
thank you.
Sir.
நானும் சிங்க நானும் சிங்கப்பூர் அண்ணன் எல்லாம் மூணு பேரும் இருப்போம்ல, ஏதாவது ஒன்று சொல்லுவோம்.
அப்படி விட்டா அப்படியா? ஆ
சொல்லிட்டு அண்ணே அதை சொல்லியிருந்தேன், ரொம்ப நேரமா பேசி நீங்க சொல்லியிருப்பீங்க, பண்ணி பார்த்துங்க. கடைசியா எதை சொல்லக்கூடாதுன்னு கரெக்டாக சொல்லுவாப்புல. அதை அண்ணே எதை சொல்லக்கூடாதுன்னே. அதனால இப்ப என்ன நான் என்ன சொன்னா, சொல்லி சீமன் என்ன சொன்னா, அண்ணே அதை சொல்லுங்கன்னு சொல்லுங்க, அப்ப சொல்லாம வந்துருவாரு. அண்ணே சொல்லிருக்க சொல்லாம வந்துருவாரு. சூப்பரா இப்படி போயிடலாம், இப்படி
ஓகே, இப்படி விட்டாங்க மொத்தம் மறுபடியும் ஒன் ஸோ டூ கே லவ் ஸ்டோரியில நிறைய யங்ஸ்டர்ஸோட நடிச்சிருக்கீங்க.
ம் ம்
இல்ல நீங்க யங்ஸ்டர் தான்.
ஆமாம் ஆமாம் இல்லை
ஆமாவா? என்ன கூச்சப்படாம ஆமான்ட்டு செவன்டிஸ் தானே நீங்க? நைன்டிஸ்ங்கிற கதாபாத்திரத்தை தான் இவர் நடிக்க கூப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரு டேட் பிரச்சனையினால வந்து அப்புறம் சிங்கம்புலி காம்பினேஷன் வந்துட்டாரு. அந்த நைன்டிஸ் வந்து ஆண்டனி பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிடுறேன். சரி, டூ கே லவ் ஸ்டோரியில நிறைய பொண்ணுங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக ஆமாம் சார்.
அதுல உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யாரு? உங்க ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார். தனிப்பட்ட முறையில்.
சக்திவேல் கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா, ஏன்னா நான் சார் ராமா சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்னா, எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட சாருடைய
ஹீரோவை பண்ற ஐடியா இருக்கான்னு.
இல்லை காமெடியா சார் வேஷம் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா நடிகருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த கேமராக்கு பின்னாடி இருந்து ஒர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு தேவை.
ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க, ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க. ஆ,
சார், நான் ஒரு மியூசிக் சேனலில் ஒர்க் பண்ணேன் சார்.
மியூசிக் டேரக்டர் வேலை செஞ்சுக்கலாம்.
இல்லை இல்லை மியூசிக் சேனலில் ஒர்க் பண்ணேன்.
ஆ சரி. ஆ
ஸோ அங்கே வந்து சாங் லிஸ்ட்லாம் கொடுப்போம். ஸோ சாங் லிஸ்ட் கொடுக்கும்போது பாண்டிய நாடு சாங்ஸ் லிஸ்ட் வந்து நான் நிறைய வாட்டி அந்த சாங் எழுதி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த சாங் எழுதி கொடுக்கும்போது நான் எதிர்பார்க்கல நீங்கள் எனக்கு ஆக்ஷன் கட் சொல்லுவீங்கன்ட்டு. இது God's grace sir, thank you so much.
Kavin வந்து ஒரு assistant director, co director, writer. Joe படத்தில் வந்து முக்கியமான ஒரு காமெடி பாத்திரம் பண்ணியிருப்பாரு. இந்த கதாபாத்திரத்துக்கு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். ஏன்னா மொத்தமே ஒரு த்ரீ டேஸ் தான். பட் எல்லாருக்குமே வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படின்னாவே ரொம்ப யோசிப்பாங்க. அப்புறம் ஃபைனலாக வேற வழியே இல்லாமல் நான் கவினை கூப்பிட்டேன். சரி ஓகே, சரி வா வர சொல்லுவோம், எப்படியாவது அந்த பையனை தேத்திடுவோம், அந்த பையனை தேத்திடுவோம்.
அது ஏன் அதிர்ஷ்டம்.
மட்டும் செஞ்சால் போதும், எக்ஸ்ட்ராவும் செய்ய வேணாம், கம்மியாக செய்ய வேணாம். அதை தான் நாங்கள் எல்லாரும் செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக அந்த படம் வெற்றி பெறும். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும். இது என்னோட முதல் மேடை. ஏதாவது தப்பாக பேசுனா மன்னிச்சிருங்க. மற்றபடி ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்புக்கு. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஃபார் இன்ட்ரோடியூசிங் ஹீரோ லான்ச். நான் இது வரைக்கும் எந்த படத்துக்கும் ஹீரோ
ஜெகவீர் சொன்ன மாதிரி தான் அவர் என் ஃப்ரெண்டு. அவருக்கு எப்படி இந்த மேடை புதுசோ அதே மாதிரி எனக்கு புதுசு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதே நேரத்தில் ரொம்ப பதட்டமாகவும் இருக்குது. இந்த படம் நம்ம ஜெகவீர் தான் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கே கொஞ்சம் சார் சொன்ன மாதிரி தான், என்ன எயிட்டிஸ் டைரக்டரு நம்ம டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்கிறீங்க என்ன ஏதுன்னு நானும் கொஞ்சம் கிண்டல் பண்ணேன்.
கொஞ்சம் நக்கல் பிடிச்ச கேட்டு கொஞ்சம் ஸ்டேஜ்ல பதட்டமா இருக்கு.
பட்டு
அப்படி ஃபுல் நக்கல் தான் தலைவர்.
ஆனால் சார் கிட்ட கதை கேட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு டைட்டில் சொன்னார் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு. எனக்கு டைட்டிலே ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ கதை கேட்டேன். சாரோட படம் ஆதலால் காதல் செய்வேன் சார், பத்து வருஷம் இருக்குமா சார்?
இருக்கும் பிரதர்.
ஸோ அப்போ நான் பார்க்கும்போது
பத்து வருஷத்துக்கு பத்து வருஷம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன். ஆமாம், டூ தௌசண்ட் தேர்ட்டீன். ஆமாம், அப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. ஆமாம்,
ஸோ அப்போ நான் பார்க்கும்போது அந்த டைம்லேயே ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். யுவன் மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படம் வந்து கிட்டத்தட்ட சாரை வந்து அதே மாதிரி பார்க்கலாம். ஒரு ஒரு full fledged love movie, full of romance, friendship, ஒரு ஃபேமிலி ட்ராமா உள்ள இருக்கு.
ஃபன் Fun Balasaravanan.
Fun fun obviously Bala sir, Bala அவரை இங்கே மிஸ் பண்ணுறேன் நான். படம் முழுக்க த்ரூ அவுட்டாக வராரு, நிறையா ஃபன் மூமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு டைரக்டர் சொன்ன date and time as as a ப்ரொடியூசராக எனக்கு சொன்ன டேட் அண்ட் டைமில் முடிச்சு கொடுத்துட்டாரு.
நான் நவம்பர் நவம்பர் பதினஞ்சு சென்சார்னு சொன்னேன்.
இன்ஃபேக்ட் யா
இவன் நம்பல, எப்படி நீங்க நாலு மா ஆறு மாசத்து அஞ்சு மாசத்துல முடிச்சிருவீங்களா? இப்ப இந்த அக்டோபர் பதினஞ்சு சென்சார், ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்சார்.
சொன்ன டேட் முன்னாடியே முடிச்சு கொடுத்துட்டாரு. ஸோ ரொம்ப நன்றி. ரெண்டாவது நிறைய பேர் சொன்ன மாதிரி தான் எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப புதுசு, பட் நான் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். சார் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்காரு. So thank you so much sir. Then music director இங்கே வரல, நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு சாங்ஸு அவ்வளோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. லைக் ஒரு ஒரு சாங்கும் ஃபர்ஸ்ட் சாங் போட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சார்கிட்ட சொன்னேன், சார் இதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் சொல்லுவேன். நெக்ஸ்ட் சாங் அனுப்பிச்சோன்னா என்னோட பிளேலிஸ்ட்டில் நான் அதை ஆட் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு சாங்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. இன்னும் ஃபோர்த்து சாங் வந்து அறிவு பண்ணுறாரு, அதோட குக் லைன் மட்டும் கேட்டோம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல கேட்சியாக வந்திருக்கு. ஸோ டெஃபினெட்லி அதை நீங்கள் தியேட்டர்ஸில் பார்ப்பீங்க. ஒரு ஸ்மால் ஸ்க்ரீனில் எடிட்டிங் எடிட்டிங் அப்போல்லாம் ஒரு சின்ன ஸ்க்ரீனில் தான் பார்த்தேன். இன்னைக்கு இந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு கூஸ்பம் மூமெண்ட் வந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப thanks brother. And thank you Balasaravanan. Jagaveer obviously என்னோட ஃப்ரெண்டு லான்ச் ஆகுறாரு. அவரை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் தான் நிறையா பேசணும் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். தென் மீனாட்சி மேம் ஹீரோயின் அப்படி பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. Then all the other artist எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலா பிரதரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தென் நான் ஃபாஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன், I'm really sorry. And Antony Bhagyaraj sir சொன்ன மாதிரி, ஸோ அப்பார்ட் ஃப்ரம் the ஃபிலிமில் நடித்தது இல்லாமல் எனக்கு ஒரு ஒரு பயங்கரமாக ஒரு பிரதராக இருந்துட்டு நிறைய விஷயம் இந்த படத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ரொம்ப thanks brother, thank you. So J P sir, G P Muthu எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. யாரை யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சிடுங்க. Thank you so much. And media friends, நீங்கள் தான் இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தணும். ஸோ ஆப்வியஸ்லி இந்த படத்தில் எந்த ஒரு நெகட்டிவுமே இருக்காது, கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக ஃபுல் எனர்ஜியாக இருக்கும். Thank you so much, thank you everyone.
ஒரு படம் செட் வரும்,
Less than five minutes. Press media வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லேட் ஆயிடுச்சு, ஸோ சாரி. முதல்ல சார், சாரோட மூணாவது படம். எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ரெண்டாவது வீடு மாதிரி. என் வீட்டில் வந்து ஷூட்டிங்னா அம்மா இல்லை எங்கள் அம்மம்மா வந்து எங்கள் கூட எப்பவுமே என் கூட வருவாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானாக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் எங்கள் வீட்டில் நம்பி விட்டது வந்து சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் தான். ஆஹ் எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் ஒரு செகண்ட் ஹோம்னு கூட சொல்லலாம். அண்ட் சார் பத்தி என்ன ரொம்ப அலிகேஷனா இருக்கு, ஆறு மணிக்கு கூப்பிடுவாரு, ஆறு மணிக்கு கூப்பிடுவாருன்னு. சார்க்காக நான் பேசுறேன். ஆறு மணிக்கு கூப்பிட்டாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சதுன்னா அனுப்பிச்சிருவாரு, அவ்வளவுதான்ப்பா கிளம்பிடுங்கன்னு. எ- எ- எந்த டைரக்டர்ஸா இருந்தாலும் ஓகே, சேஃப்டிக்கு நம்ம ஆர்டிஸ்டை ரீடைன் பண்ணலான்னு தான் வச்சுப்பாங்க. சிக்ஸ் ஓ கிளாக்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் பேக்கப் ஆயிடும் daily. And thirty five days வந்து ஒரே ஸ்கெடியூல்ல பிரேக்கே இல்லாம ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆக்சுவலி. ஆனா சாரோட செட்ல வந்து ஆஹ், கஷ்டமாவே இல்லை. அண்ட் ஆர்டிஸ்ட் வந்து very artist friendly director sir. Like நான் மூணு படம் பண்ணியிருக்கேன், என்னோட டைரக்டர் என்னோட அப்படின்னு நான் சொல்லலை, ஜென்யூனாவே. And Jagveer bro, Vignesh bro, congratulations. And J P sir உங்க கூட நடிச்ச எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.
கேமராமேனை பத்தி பேசுனியா நீ?
இல்ல சார், எனக்கு டைம் கொடுக்கல, அதனால நான் டக்கு டக்குன்னு.
இல்ல, நீ கேமராமேனை பத்தி தானே நீ பேசணும்.
யா, இல்ல அப்பா, நான் புரியல சார்.
ஆ? அது ஆடியன்ஸ் புரியும்.
Hello sir, Anand இன்னைக்கா சார்?
makeup கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொன்னேன். ஆ, சரி, Okay.
okay. Anand brother already நான் வந்து ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன் ஆனந்த் பிரதரோட. அண்ட் ரொம்ப அழகா லைட்டிங்ல இருந்து ஆக்சுவலி ஆட் ஃபிலிம் மாதிரி பண்ணியிருக்காரு ஒவ்வொரு ஃப்ரேமுமே. Thank you so much brother. Sorry, மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு பேசிட்டு இருந்தா. Thank you.
Okay, thank you thank you. எங்க விழா நாயகனை அறிமுகப்படுத்த போற மக்கள் நாயகன் ராமராஜன் சார் சில வார்த்தைகள். ஆ, ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு போட்டோ. ஒரே நிமிஷம். கலைச்செல்வ மாமா வாங்க. ஐந்து படம் ராமராஜன் சார் வச்சு தயாரிச்ச என்னுடைய மாமா. ஸோ தயாரிப்பாளர். ஓகே, ஒரு போட்டோ எடுத்தலாம். ஆண்டனி வாங்க. நம்ம உட்கார்ந்தா தான் மத்தவங்க உட்காருவாங்க. உட்கார் உட்கார், டக்குன்னு உட்கார், டக்குன்னு உட்கார். One two three. Two K two K love story ready? Yes. Video கிடைச்சா எந்திரிச்சிடலாமா? Love you.